ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் காஷ்மீர் இளைஞர்களுக்கான கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தனியார் பொறியியல் கல்லூரிக்கு வருகை தந்த காஷ்மீர் இளைஞர்கள் இன்குபேஷன் சென்டர், சந்திராயன் லேப், நவீன டிஜிட்டல் லைப்ரரி, கல்லூரியில் உள்ள சிலை உற்பத்தி செய்யும் பிரிவு, சென்னை கலாஷேத்ரா பவுண்டேஷன், பிர்லா கோளரங்கம், தமிழ்நாடு சட்டமன்றம் போன்ற பகுதிகளை பார்வையிட்டனர். தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றும் பானை செய்தல், நொங்கு வண்டி மற்றும் தமிழ் கிராமப்புற கலாச்சாரம் சார்ந்த பல கண்காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ் பாரம்பரிய நடனம், காஷ்மீர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக கல்லூரி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒரு கோடி பனை விதைகள் நடும் திட்டத்தின் செயல்படுத்தும் விதமாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அருங்குன்றம் ஊராட்சியில் உள்ள பெரிய ஏரி பகுதியில் பனை விதை நடும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு ஏரிக்கரை பகுதியில் ஐந்தாயிரம் பனை விதைகள் நடுவதற்கான பணியினை துவக்கி வைத்தார். தமிழகத்தின் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுப்பதற்காக ஆண்டுதோறும் பல்வேறு ஒத்திகை நிகழ்ச்சிகளை சட்டம் ஒழுங்கு மற்றும் கடலோர காவல்படை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடலோர பாதுகாப்பு குழு போலீசார் மற்றும் உள்ளூர் சட்ட ஒழுங்கு போலீசார் இணைந்து சாகர் கவாச் எனப்படும் கடல் பாதுகாப்பு ஒத்திகை இரண்டு நாட்கள் நடத்தினர். இதில் ஒத்திகையின் முதல் நாளான மாமல்லபுரம் கடற்கரை பகுதியில் மாமல்லபுரம் துணை போலீஸ் சூப்பிரண்டு ரவி அபிராம் தலைமையில் மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் முன்னிலையில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாமல்லபுரம் கடற்கரை பகுதியில் கரைக்கு திரும்பிய ஒரு படகினை போலீசார் சோதனை மேற்கொண்டபோது தீவிரவாதிகளின் போர்வையில் வந்த நான்கு பேர் பிடிபட்டனர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நெமிலிக்குப்பம் மீனவ கிராமம், திருவிடந்தை உள்ளிட்ட கடலோர மீனவ கிராமங்களில் கடலோர பாதுகாப்பு படை போலீசார் கடலில் இருந்து கரைக்கு திரும்பி படகுகளை சோதனை போட்டனர். மேலும் கடலில் படகுகளில் தீவிரவாதிகள் யாராவது ஊடுருவி உள்ளார்களா எனவும் கரையில் இருந்தபடி போலீசார் பைனாகுலர் மூலம் கண்காணித்தனர். நூத்தி பதினாறாவது மனதின் குரல் நிகழ்ச்சியின் வாயிலாக பாரத பிரதமர் அவர்கள் நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த பெருங்களத்தூரில் உள்ள பிராகிருதா அறிவகம் என்ற நூலகத்தை பற்றி மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களிடையே பகிர்ந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நமது குழந்தைகளின் படைப்பாற்றல் மேலும் வளர புத்தகங்களின் அவர்களின் நேசம் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பது நம் நாட்டின் முயற்சியாக உள்ளது எனவும், மேலும் புத்தகங்கள் மனிதர்களின் மிக சிறந்த நண்பர்கள் என்பதை தொடங்க இந்த நட்பினை மேலும் வலுப்படுத்த நூலகத்தை விட சிறந்த இடம் வேறெதுவும் இல்லை என குழந்தைகள் புத்தகங்களை வாசிப்பதினால் தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த பெருங்களத்தூரில் உள்ள பிராகிருதா அறிவகம் என்ற நூலகத்தை நடத்தி வரும் ஸ்ரீராம் கோபாலன் அவர்கள் இந்நூலகத்தை உருவாக்கினார். இதில் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. இவற்றை படிப்பதற்காக அப்பகுதியில் உள்ள குழந்தைகள் வருகை தருகின்றனர். மேலும் தங்கள் நடத்தி வரும் இந்த சிறிய நூலகத்தை பற்றி பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியது பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் பிராகிருத் அறிவக நூலகத்தை சார்ந்த ஸ்ரீராம் கோபாலன் அவர்கள் தெரிவித்துக் கொண்டார். டெல்லியிலிருந்து மத்திய அரசின் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனாகரியா தலைமையில் பன்னிரண்டு பேர் கொண்ட குழுவினர் நான்கு நாட்கள் பயணமாக தமிழகம் வந்தனர். மாமல்லபுரம் அடுத்த நெமிலியில் இயங்கி வரும் நூத்தி ஐம்பது மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையை அக்குழுவினர் ஆய்வு செய்தனர். அதன் செயல்பாடுகள், உற்பத்தி, பயன்பாடு, வருவாய் உள்ளடக்கிய முக்கிய விஷயங்களை அதிகாரியிடம் கேட்டறிந்தனர். ஆய்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் மற்றும் மாவட்ட எஸ். பி. சாய் பிரணீத் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.